இந்த கண்ணு பாதிப்பு வருதுன்னா முதல்ல நம்ம அறிகுறியை தெரிஞ்சுக்கணும். வெயில் நேரங்களில் வெயிலில் போகும்போது கண்ணுலேருந்து மொள மொளம்னு நீர் கொட்டும். இந்த நீர் கொட்டுற வந்து இரவு நேரங்களில் அந்த வாகனங்கள் வெளிச்சங்கள் இருக்கும்போது கண்ணில் பட்ட உடனே என்ன செய்யும், எடுத்து பாலில் விட ஊற வச்சு கண்ணுக்கு சொட்டு மருந்து ஃப்ரீயாக தான் செய்கிறோம். அப்போ கொடுக்கும்போது தினபூமி வாசகர் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அலங்காநல்லூரில் இருக்கும் கார்த்திகா பாரம்பரிய சித்த வைத்தியம் வரும் ஆசான் என் எம் சாமி அவர்கள் இப்பொழுது கண்புரை பற்றி நம்ம பேச போகிறோம். கண்புரை எதனால் வருகிறது? இந்த நூற்றி இருபது வயது கண் பார்வை வந்து எல்லாருக்கும் தெளிவாக தெரியும். ஆனால் நிறையா பேர்த்துக்கு இப்போ பாருங்க, நூற்றி இருபது வயது இந்த கண்ணை வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் யார் வச்சுருக்கோம்? கண் பார்வை வந்து இளமை பருவத்திலேயே என்ன செய்கிறோம், கண்ணை வந்து என்ன பார்வை இல்லாமல் நம்ம என்ன செய்கிறோம், கெடுத்துறோம், பார்வை தெரிய மாட்டோம், பார்வை குறைஞ்சிருதுன்றோம். நம்ம இளமையாக இருக்கும்போதே நிறையா பேர் பார்வை இல்லைன்னு சொல்கிறக்கூடிய வந்து முதல்ல அறிகுறி, இந்த கண்ணு பாதிப்பு வருதுன்னா முதல்ல நம்ம அறிகுறியை தெரிஞ்சுக்கணும். என்ன தெரியும்? நம்ம எழுத்து பார்க்கும் போதே என்ன செய்யும், மங்கலாக தெரியும். கிட்டத்தில் இருக்கிற எழுத்து தெரியாது, எட்டத்தில் இருக்கிற எழுத்து தெரியும். எட்டத்தில் இருக்கிற எழுத்து தெரியும், கிட்டத்தில் இருக்கிற எழுத்து தெரியாது. அதுதான் என்ன செய்கிறோம், கிட்ட பார்வை எட்ட பார்வைன்னு சொல்கிறோம். அப்புறம் கண்ணில் புற ஓடிடுச்சுன்னு சொல்லுவோம். அந்த கண் பார்வை வந்து நம்ம புற ஓடிச்சிடும். இரண்டாவது வந்து எழுத்து வந்து ரெண்டு ரெண்டா தெரியும். ஒரு எழுத்து இருக்குன்னா ரெண்டு ரெண்டா தெரியும், இரட்டை இரட்டையா தெரியுது. அப்போ கண்ணில் ஏதோ பார்வை அடைஞ்சிச்சு, புற வந்துருச்சு அப்படின்னு நினைப்போம். மூணாவது என்ன செய்யறான், இரவு நேரங்களில் அந்த வாகனங்கள் வெளிச்சங்கள் இருக்கும்போது கண்ணில் பட்ட உடனே என்ன செய்யும், ஒளி வந்து வட்டமாக அப்படியே மங்கலாக தெரியும், கண்ணே தெரியாமல் ஆயிரும். இதுதான் அறிகுறி நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய பார்வை. மூணாவது என்ன என்ன செய்யறான், வெயில் நேரங்களில் வெயிலில் போகும்போது கண்ணுலேருந்து மொள மொளம்னு நீர் கொட்டும். இந்த நீர் கொட்டுற வந்து கண் பார்வை புறை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியதுதான். இந்த மாதிரி இருந்து என்ன செய்யறோம், கண் கண்ணில் வந்து ஏதோ ஒன்று பாதிப்பு இருக்குது, புறையாயிருச்சு அப்படின்னு நம்ம தெரியணும். அது இல்லைன்னா கண்ணில் வந்து சதை மாதிரி வளரும். அந்த சதை இருந்தாலே நம்ம கண் பார்வை வந்து குறையும். இதெல்லாம் வந்து நம்ம வரக்கூடிய ப அறிகுறிகள். இந்த அறிகுறி என்னன்னா எல்லாருக்கும் வ இயற்கையாக வரக்கூடிய படைப்பில் வந்து நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு இருந்து கண் புரை வரும். இது இளமையாக இருக்கும்போது முதுமையாக வரக்கூடிய உடல் உறுப்புகளை வந்து சுருங்கும் போது அதனோட சுருக்கங்கள் குறையும் போது கண் பார்வை திறன் குறைய ஆரம்பிக்கும். இது வந்து இயற்கை. ஆனால் நம்ம இயற்கையை வந்து மாறாக இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில பாருங்க, எல்லாருமே என்ன செய்யறான், கண்ணை கெடுக்கிற மாதிரியே நம்ம என்ன செய்யறோம், செயல்பாட்டில் தான் இறங்குறோம். என்னென்ன செய்யறோம், இரவுல தூங்குறது கிடையாது, நீண்ட நேரம் முழிக்கிறது, டிவியை பார்க்கறது, கிட்டத்தில் வச்சு நம்ம டிவி கிட்ட முன்னாடி உட்கார்ந்து அந்த ஒளி கதிர்கள் கண்ணுக்குள்ள நுழையிற மாதிரி என்ன செய்யற, கிட்ட போய் உட்கார்ந்து பார்க்கறது. ஏன்னா மூணாவது நல்லா சவுண்டா சத்தமா கேட்குற மாதிரி நம்ம பார்க்குறோம். ஒளி பெருக்க வந்து நம்ம என்ன செய்யறோம், காதில் போய் உள்ள இருந்து கண்ணுக்குள்ள வர மாதிரி அந்த மாதிரி செய்யறோம். நிறைய குழந்தைகள் வந்து என்ன செய்யறான், இப்போ அழுகாம இருக்கிறவங்க செல்லை என்ன செய்யறான், கையில கொடுத்து அதுல பார்க்க போறோம். அந்த குழந்தைகள் வந்து மணிக்கணக்காக பார்க்குது. டைம் என்ன கா நம்ம கொடுத்துட்டோம்னா அது வாட்டு பார்த்துட்டு வேலையை பார்ப்போம், அழுகாமல் இருக்கும் அப்படின்னு. இன்னைக்கு இருக்கிற ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு, இந்த மூணு வயசு குழந்தையெல்லாம் செல்ல கொடுத்தோம்னா அது என்ன செய்ய, நோண்டி எடுத்து அதில் படம் பார்க்க ஆரம்பிக்குது, பாட்டு கேட்க ஆரம்பிக்குது, நடனம் ஆடுறதை பார்க்குது, இந்த சிரிப்பு வர்றதை பார்க்குது. இந்த மாதிரி இதில் வந்து அதுகளே என்ன நாலு வயசு குழந்தைகள்லாம் என்ன செய்ய பார்க்க மணிக்கணக்காக பார்க்குது. இந்த மணிக்கணக்காக பார்க்கும்போது கண் விழி திரைகள் வந்து என்ன செய்யற, கிழிஞ்சிரும். அப்போ அந்த கிழிஞ்சிருச்சுன்னா இங்கே ஆரம்ப ஸ்டேஜ்லேயே என்ன செய்யறான், குழந்தைகளுக்கு கண்ணை கெடுக்கிறதுக்கு நம்மளாம் என்ன செய்யறோம், தான் பட்ட குழந்தைய வந்து தானே கெடுக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து என்ன செய்ய தவிர்க்கணும். நிறைய குழந்தைகள் பாருங்க, கண்ணாடி போட்டது, எனக்கு எட்டத்து பார்வை தெரியல, எட்டத்து பார்வை தெரியல, இந்த மாதிரி இது நிறைய தான் வருது. இந்த இதுக்கெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், இது வந்து நம்ம ஊட்டச்சத்து, நம்ம கொடுக்குற உணவுகள் வந்து இன்றைக்கு நவீன உணவுன்னு சொல்லி நிறைய வந்து வெளியில விற்கிற பொருள்களை தான் வாங்கி என்ன செய்ய, எண்ணெயிலிருந்து பதார்த்தங்கள் வந்து கொடுக்கும்போது அதனுடைய கழிவுகள் வந்து நம்ம கேந்திங்கும் போது உடம்புல வந்து பித்தங்கள் நாணங்கள் கூடிரும். பித்த நாணங்கள் குடிக்கும் போது என்ன செய்யும், உடம்புல வந்து உஷ்ணத்தை கூட்டும். அப்போ உஷ்ணத்தை கூட்டும் போது என்ன செய்யறோம், கண் பார்வை தான் முதல்ல கெடுக்கும். நம்ம சூரிய ஒளி எங்க படுது, நம்ம தலையில தான் படுக்குது. தலையில படும்போது அந்த ஒளிக்கதிர்கள் வந்து நம்ம தலை குறிப்பிட்ட அளவு தான் என்ன உஷ்ணத்தை நம்ம சேமிச்சு வச்சு என்ன செய்ய குளிர வைக்கும். அந்த அதுக்கு மேலே போகும்போது தலையிலிருந்து தான் நம்ம மண்டலம் என்ன செய்ய, நரம்பு மண்டலம் வந்து கண்ணுக்கு வருது, கா இடுப்புக்கு வருது, கைக்கு வருது, காலுக்கு வருது. இந்த நரம்பு மண்டலம் பாதிக்கும் போது கண் திறன்கள் வந்து என்ன பார்வை திறன் வந்து குறைஞ்சிரும். அப்போ என்ன செய்யணும், தலையில அடிக்கக்கூடிய அந்த உஷ்ணத்தை குறைக்கணுமா வாரத்துக்கு ஒரு முறை வாரத்துக்கு ஒரு முறை எல்லாருமே வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தலை முழுகணும். எண்ணெய் நல்லெண்ணெயை வச்சு நல்ல எண்ணெய், எள்ளெண்ணெய், நல்லெண்ணெய்னா நல்ல எண்ணெயை எடுத்து நல்லா குளிர வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தலையில் தேய்ச்சி ஊற வச்சு நம்ம என்ன செய்ய தலை முழுகணும். அதுமாதிரி சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, குழந்தை பிறந்த மூணாம் நாள், ஏழாம் நாள், பத்தாம் நாள் நல்லா போல எண்ணெய் ஊற்றுவாங்க, கண்ணில் ஊற்றுவாங்க. கண்ணில் ஊற்றி அப்படியே ரெண்டு பக்கம் என்ன செய்யும், அப்படியே நல்லா முழிச்சு விடணும்னா கண்ணில் பட்டோம்னா கத்தும். அப்படியே கண்ணில் முழிச்சு முழிச்சு என்ன செய்யும், வெளியேற்றும். அப்போ அந்த கண்ணெல்லாம் வந்து என்ன செய்யும், நல்லா இந்த குளிர்ச்சி ஆகும். குளிர்ச்சி ஆகும்போது கண் திரையெல்லாம் நல்லா வெளியே இருந்து உள்ளே இருக்க மண் தூசி எல்லாமே வெளியேறும். இன்னைக்கு யார் என்ன கண்ணில் எண்ணெய் ஊற்றுனா போச்சுன்றவாங்க. இதை நவீன காலமாக. அது எண்ணெய் தேய்ச்சி குளிச்சா எனக்கு பிள்ளைக்கு சளி பிடிச்சிக்கிறோம்ன்றாங்க. அது குடிக்கிறது கிடையாது. வாரத்துக்கு ஒரு முறை வந்து பெரியவங்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்களாக இருந்தாலும் சரி, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. கண்ணு வந்து பாதுகாப்பாக இருக்கும். இந்த மாதிரி புறையெல்லாம் வராது. கண் பார்வை நல்லா திறமா தேய்க்கும். எட்டத்து பார்வைக்கு ஈஸியாக கிடைக்கும். மாதத்துக்கு ஒரு முறை மழை பெஞ்சிச்சுன்னா அதில் நனைஞ்சு குளிக்க எல்லாரும் குளிக்கலாம். எல்லாரும் குளிச்சா தான் அந்த இயற்கையாக இருக்கக்கூடிய அமிர்தம், வானத்திலிருந்து வரக்கூடிய இந்த அமிர்தம் வந்து எல்லாருக்கும் கிடைக்காது. மழை பெஞ்சோடனே எத்தனை பேர் நீங்கள் நனைஞ்சு குளிச்சுக்கிறீங்க? மழை வந்தால் ஓடி போய் ஒன்று நம்ம ஒளியறீங்க. ஒளியும் போது என்ன செய்யும், இந்த அமிர்தம் வந்து நம்ம உடம்புல வந்து உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது மழை நீர். இந்த அமிர்தம் இந்த அமிர்தம் நம்ம உடம்புல பட்டு உள்ளத்திலிருந்து வெளியே இருக்கக்கூடிய உஷ்ணத்தை வெளியேற்றக்கூடியது தான் கடவுள் என்ன செய்யப்படுறாரு. அது ஒரு நாளைக்கு வந்து மாதத்துக்கு ஒரு நாள் வந்து வருஷத்துக்கு ஆறு மாதத்துக்கு ஒரு நாள், வருஷத்துக்கு இருமுறை இது மலையில குளிக்கலாம். எல்லாரும் குளிக்கலாம். அது குளிச்சா என்ன செய்யும், சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும். உடம்புல இருக்க உஷ்ணம் குறையும் போது காய்ச்சல் வரத்தான் செய்யும், சளி பிடிக்கத்தான் செய்யும். அது உள்ள இருக்கிறது வந்து வெளியேற்றும். நம்ம உடம்புல உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு தான் உள்ள இருக்க வெளியேற்றும். அது வெளியேற்றுறோம் என்ன செய்யறோம், ஐயோ காய்ச்சல் வந்துருச்சு, எனக்கு சளி பிடிச்சிருச்சு, இந்த குழந்தை சேராமல் போயிருச்சு. இதெல்லாம் வந்து உள்ள இருக்க வெளியேற்றுனா நல்லதுதானாங்க. அதை நம்ம உடம்பு உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு நம்ம ஒன்றா செய்யணும், வாரத்துக்கு ஒரு இரண்டு நாள் வந்து நம்ம ஆயில் பார்த்து எடுக்கணும். இந்த மாதிரி எடுக்கும் பொழுது என்ன செய்யும், நம்ம உடம்புல வந்து குளிர்ச்சியாகி பார்வை திறன் குறையும். இரண்டாவதாக இந்த புரை வந்துருச்சுன்னா இந்த புரையை நிவர்த்தி பண்றதுக்கு இயற்கையான முறையில் நாங்கள் வர்ம வைத்தியமும் இருக்கு, மூலிகை வைத்தியம் இருக்கு. ஒவ்வொரு மூலிகையும் வந்து நாங்கள் என்ன செய்யோம், எடுத்து இப்போ இருக்க ஆத்தி இலை இருக்கு, கோவை இலை இருக்கு, இரண்டுமே எடுத்து மூலிகை சொட்டு மருந்தா செஞ்சு நாங்கள் முகாம் போட்டு ஒவ்வொரு ஊர்லேயே வந்து முகாம் போட்டு கண்ணுக்கு இருக்க புரை ஆப்ரேஷன் பண்ணாதவங்களுக்கு, புரை உள்ளவங்களுக்கு எட்டத்து பார்வை, கிட்டத்து பார்வை, தூர பார்வை, கண்ணில் தூசி மண் இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மூலிகை சொட்டு மருந்து மூலமாக நாங்கள் என்ன சார் முகாம் போட்டு ஃப்ரீயாக செய்கிறோம். அப்படி நீங்கள் வேணும்னா எங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் மாதத்துக்கு ஒரு முறை வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் முகாம் போட்டு நாங்கள் என்ன சார் கண்ணுக்கு சொட்டு மருந்து ஃப்ரீயாக தான் செய்கிறோம். அப்போ கொடுக்கும்போது ஒரு நாலு முறை ஐந்து முறை ஊத்துனீங்கன்னா கண் புரை, இந்த எட்டத்து பார்வை கிட்டத்து பார்வை எல்லாம் என்ன செய்ய உங்களுக்கு சரியாயிரும். இது மூலிகை மருந்து மூலமா கொடுக்குறோம். அப்படி இல்லையா நீங்களே என்ன எடுத்து செஞ்சுக்கலாம். இந்த நந்தி வட்டாம் பூ இருக்கு பார்த்தீங்களா, அந்த நந்தி வட்டாம் பூவை எடுத்து பாலில் விட ஊற வச்சு இரண்டு சொட்டு வடிகட்டிடணும். நல்லா வடிகட்டணும். எல்லாம் துணியிலேருந்து வடிகட்டிட்டு அந்த ரெண்டு சொட்டு நைட்டு படுக்கிற முன்னாடி கண்ணில் விட்டுக்கலாம். ரெண்டு கண்ணில் விட்டீங்கன்னா மூன்று நாள் விட்டீங்கன்னா அந்த கண் புறவே போயிடும். அப்படி இல்லையா அந்த பூவை எடுத்து நம்ம கண்ணை மூடி மேலே வச்சு கட்டிட்டு நம்ம காலையில் அவுத்து போட்டுடலாம். அதுவும் கிடைக்கலைன்னா பிரமத்தண்டுன்னு சொல்லக்கூடிய மலர் இருக்கு. அந்த மலரை வந்து எண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு நம்ம குளிச்சோம்னா தலையிலிருந்து நம்ம குளிக்கும் போது நரம்பு மண்டலம் வந்து பார்வை திறன் என்ன செய்யும், கூடிரும். அப்போ அந்த கண் புறவையை வந்து என்ன நிவர்த்தி ஆயிரும். கண் திறன் வந்து என்ன பார்வையெல்லாம் என்ன செய்யும், சுருங்கினது விரிய ஆரம்பிக்கும். ஒவ்வொரு உறுப்புகள் நம்ம நம்ம இந்த பாதுகாக்கணும். அப்போ பாதுகாக்கணும் மூலமாக என்ன செய்யலாம், கண் புரையை வந்து நம்ம என்ன செய்ய பண் புரையிலேருந்து தப்பிக்கலாம். கண் எப்பயுமே வந்து பார்வை திறன் கூடும். மூணாவது விட்டமின் டெபிஷியன்சினால வந்து கண் பார்வை திறன் குறையும். அப்ப அதுக்கு வேண்டிய சத்தான ஆகாரங்கள், பப்பாளி பழம் இருக்கு, கேரட் இருக்கு, கொய்யாப்பழம் இருக்கு. இந்த மாதிரி பழங்கள் மூலமாக சாப்பிட்டோம்னா அன்றாட வாழ்க்கையில் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய பொருள் தான். எல்லா கிராமங்களில் வந்து பப்பாளி ஈஸியாக கிடைக்கும். அப்போ பப்பாளி பழத்தை வந்து நம்ம என்ன செய்யறோம், ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கு வந்து சின்னவர்களுக்கும் என்ன செய்ய கொடுக்கலாம், முட்டை கொடுக்கலாம், பால் கொடுக்கலாம், முருங்கைக்கீரை, இந்த மாதிரி கீரைகள் நம்ம கொடுக்கும்போது அதிகமாக என்ன செய்யும், விட்டமின் ஏ, அதே மாதிரி மீன் எண்ணெய்ன்னு சொல்லக்கூடிய அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மீன் எண்ணெய் எப்போ கொடுத்தோம்னா கண் பார்வையில் நல்லா தெரியும். ஆதி காலத்தில் வந்து மீன் எண்ணெய் கொடுப்பாங்க. இப்போ நம்ம என்ன செய்யறோம், அதெல்லாம் தவிர்க்கிறோம். நாட்டு பசும் பால், இந்த மாதிரி நம்ம ஊட்டச்சத்து உள்ள உணவுப் பொருட்களை சாப்பிட்டோம்னா கண் பார்வை வந்து தெளிவாகவும் கூர்மையாகவும் நிறையா என்ன செய்யும், கண்ணை வந்து சம்மந்தப்பட்டு எந்த நோயும் இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல். இன்னைக்கு எடுத்துக்கணும்னா எழுபது பெர்சன்ட் என்ன செய்யறோம், ஆப்ரேஷன் தான். நாற்பத்தஞ்சு வயசாச்சா உடனே எனக்கு கண் பார்வையில் உடனே ஆப்ரேஷன் பண்ண, இல்லைன்னா கண்ணாடியை போட்டுக்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம என்ன செய்யறோம், நவீன மருத்துவம்னு சொல்லி அங்கே போய் நம்ம இல்லைன்னா லென்ஸ் மாற்றம், லென்ஸ் உள்ளே வச்சு இன்னும் மாட்டி விட்டுறாங்க. இந்த என்ன செய்யறேன், அது கொஞ்சம் காலம்தான். அது அவங்களே சொல்லுவாங்க, இந்த லென்ஸ் வச்சா இத்தனை வருஷம் இருக்கும், இத்தனை வருஷம் திருப்பி நீங்கள் என்ன செய்யணும், ரிமூவ் பண்ணிட்டு போடணும் அப்படின்னு இருக்க. நம்ம உணவுல வந்து நிறைய பழங்கள் சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம நேர நேரம் தூங்கணும். காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும், இரவு எட்டரைக்கு தூங்க ஆரம்பிக்கணும்.
எட்டரைக்கு ஒன்பது மணிக்குள்ள மேலே ஆரம்பிக்கலாம். நம்ம என்ன தூங்குறது, என்ன விடிய விடிய டிவி பார்த்துட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்குறது, எட்டு மணிக்கு எழுந்திருக்கிறது, இந்த மாதிரி இருக்கும்போது கண் விழிகள் வந்து அது என்ன செய்ய, கண்ணில் வந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும். அப்புறம் என்ன கடுப்பாயிரும், எரிச்சல் வரும், கண்ணு மங்கலாயிரும். இந்த மாதிரி விஷயங்கள் என்ன செய்ய உடம்புல இருக்கு. அதே மாதிரி நம்ம நிறைய தலைக்கு வந்து அழகு பொருளுக்காக கெமிக்கல் கலந்த டை அடிக்கிறது, மூலிகை இல்லாமல் என்ன சோப்பு மூலமாக கண்ணுக்கு பாதிப்பு வரும். நிறைய என்ன கெமிக்கல் கலந்த ஆயில் அழகு சாதனங்கள் பயன்படுத்துகிற மூலமாக கப்ப இருக்க பாருங்க. அந்த காலத்தில் வந்து கண் குளிர்ச்சி ஆகிறதுக்காக என்ன செய்வாங்க தெரியுமா உங்களுக்கு? வல்லாரை வல்லாரை இருக்கக்கூடிய சார்லேருந்து எடுத்து அதை என்ன செய்ய துணியில் நனைச்சு அதுல இருந்து என்ன செய்வாங்க, காயை போட்டு திரியா எடுத்து விளக்கெண்ணையில வச்சு அதுல இருந்து என்ன செய்வாங்க, கண்மையும் தயார் பண்ணுவாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு டெஸ்ட் கழிக்குன்னு சொல்லி கண்ணை சுத்தி போடுவாங்க. இப்ப யாருங்க அப்படி இந்த மாதிரி போடுறா? ஏன்னா அந்த விளக்கெண்ணையில திரி போட்டு அதுல இருந்து எடுத்துக்கிற ஆயில் எடுத்து கண்ணுக்கு மேலே தடவுவாங்க. கண்ணுக்கு மேலே அந்த ஆயில் வந்து விளக்கெண்ணெய், விளக்கெண்ணெய் முத்து இருந்து ஆமணுக்கு முத்துலேருந்து எடுக்கக்கூடிய விளக்கெண்ணெயில இந்த வல்லார கீரையுடைய சாறை எடுத்து துணியில தடவி காய வச்சு அந்த திரியை அந்த இதில் நெருப்பில் மூட்டி அதோடைய அந்த எண்ணெயில் கலப்பி புருவத்துக்கு மேலே க புருவத்துக்கு மேலே போடுவாங்க. கன்னத்தில் பொட்டு வைப்பாங்க, மேலே போடுறது அந்த பொட்டு லிப்டி மாதிரி போடுற மாதிரி. இப்போ இருக்க பாருங்க, ஏதோ ஒரு பேனா மாதிரி கொடுக்குறான், அது கெமிக்கல். அந்த கண்ணை சுற்றி போகும்போது பார்வை திறன் வந்து என்ன செய்யும், அது குறைஞ்சிருது, புரை வந்துருது, எட்டத்து பார்வையில் அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்தானா கண்ணை பாதிக்கக்கூடிய பொருளத்தை நம்ம என்ன செய்யறோம், பயன்படுத்துகிறோம். நாங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை கண் சொட்டு மருந்து கொடுக்குறோம். முகாம் மூலிகை சொட்டு மருந்து ஃப்ரீயாக தான் கொடுக்குறோம். நிறையா பேர் கிராமத்தில் இருக்கவங்க எத்தனை பேர் வந்து என்ன செய்ய கண்ணுக்கு வந்து மருந்து எனக்கு நல்லா இருக்குங்க, புரை இருந்தது இருந்துச்சுங்க, நான் கண்ணாடி போட்டது கழட்டிட்டுங்க, இது நல்லா இப்போ வண்டியில் போகும்போது நான் கண்ணாடி இல்லாமல் போகிறேன், இந்த மாதிரி இருக்கும்போது. அப்படி இல்லைன்னா வர்மக்கலை மூலமாக ஏன்னா கண் பார்வை நரம்புகள் வந்து அடங்கல் புள்ளி மூலமாக நாங்கள் வர்மக்கலை மூலமாக பார்வையை இருந்து கூட்டலாம். அதுவும் செய்கிறோம். இதுலனா இது செஞ்சுக்கலாம், இல்லை அது செஞ்சுக்கலாம். இந்த உடல் உறுப்புகள் வந்து முதல் வந்து உறுப்பு வந்து கண்ணு. இந்த கண்ணை வந்து எல்லாரும் பாதுகாக்க வேண்டி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க.